ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம பார்க்குறது Periyava ஹாஸ்பிட்டலில் கேம்ப் இருக்கார். சாண்டூர் ராஜா ஹாஸ்பிட்டலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவு சாண்டூர். அந்த ராஜா Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக அங்கிருந்து நடந்து வந்திருக்கார் முப்பது கிலோமீட்டர். Periyava வை தரிசனம் பண்ணுற நவராத்திரி காலம், ஹாஸ்பிட்டலில் கூட்டமான கூட்டம், பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு காணப்படுகிறார்கள். இதெல்லாம் பார்த்தோன்னே இந்த மகானுக்கு பாதுகாப்பு ஏற்பாட்டை தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். என்ன பண்ணுறார், அடுத்த நாளே Periyava ட்ட சொல்லிவிட்டு ஒரு பத்து பேர் தன்னோட சமஸ்தானத்திலிருந்து அனுப்புகிறார் இந்த மகானுக்கு பாதுகாப்பு. அந்த பத்து பேரில் ஏழு பேர் பகலில் இருப்பார். ஏழு பேர் பகலில் Periyava வை சுற்றி இதான் Periyava ளுக்கு தேவையாக செய்கிறது, Periyava ளுக்கு காவலாக இருப்பார். மூணு பேர் ராத்திரி, மூணு பேர் ராத்திரி காவல் இருப்பார். பத்து பேர் பாருங்க. சட்டுன்னு இந்த ராஜா பாருங்க எப்படியெல்லாம் மகானுக்கு கைங்கரியம் பண்ணுறார் பாருங்க. இதுதான் உண்மையான கைங்கரியம் அப்படின்னு. அது யாரும் கேட்கலை, கேட்காம செய்யணும். இப்போ இது என்ன சொல்கிற, ஒரு தர்மம்னாலே மற்றவ கேட்டு பண்ணுறதில்லை, கேட்காம கொடுக்கணும். அதான் உதவிங்கிறது. இப்போ ஒருத்தர் பசிக்குது சார், எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொன்ன பிறகு நம்ம அவருக்கு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதில் புண்ணியம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் குறைச்சல். ஆனால் ஒரு ரோட்டில் போகிற ஒருத்தரை பார்க்குறோம், ஒரு ரோடு ஓரமாக ஒரு பசியோடு உட்காந்துட்டு இருக்கிற ஒருத்தரை பார்க்குறோம். அவர் யார்கிட்டையும் பசின்னு சொல்லலை, ஆனால் நாம் அவரை பார்த்த உடனே அவர் பசியில் இருக்காருன்னு புரிஞ்சுட்டு நாம் போய் ஒரு சாம்பார் பொட்டலம் ஒரு தயிர் சாத பொட்டலம் வாங்கி அவர்கிட்ட கொண்டு கொடுத்து ஐயா சாப்பிடுங்கன்னு கொடுக்கறதுக்கு பற்றில இதுக்கு வேல்யூ அதிகம், இதுக்கு புண்ணியம் அதிகம்.
கேட்டு செய்யக்கூடாது. தானமாகட்டும் தர்மமாகட்டும். ஒரு குழந்தை படிக்கிறது, இந்த குழந்தையோட அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு நாலு வீட்டில் பாத்திரம் தேய்ச்சி படிக்க வைக்கிறார். சாமி என்னோட பொண்ணு படிக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுங்கன்னு நம்மக்கிட்ட கேட்கக்கூடாது. நாமெல்லாம் புரிஞ்சுண்டு அந்த குழந்தை படிக்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு உதவி பண்ணணும். இதுதான் உண்மையான தான தர்மம்ங்கிறது. மகாபெரிவாட்ட இருக்கிற சாண்டூர் மகாராஜா அந்த மகான்கிட்ட இருக்கிற கூட்டத்தை பார்க்குறா, கும்பலை பார்க்குறா. இவருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் நாம தான் பண்ணணும்னு அவர் பண்ணி முடிச்சிட்டார். பத்து பேர் கொண்டு வந்து இறங்கிட்டார். Periyava அங்கே இருக்கிற வரைக்கும் அவாதான். Periyava அங்கே பல நாட்கள் இருக்கா. Periyava கேம்ப்பு முடியறது, Periyava கேம்ப்பு முடியறது ஹாஸ்பிட்டலில். Periyava அங்கேருந்து அடுத்த ஊருக்கு போகணும். Periyava கேம்புங்கிறதெல்லாம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலுன்னா அந்த நாட்களில் டெக்னாலஜி கிடையாது, ஒரு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியும் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு சிவிலைஸ்டு ஒரு நாகரிகம் அந்த காலத்தில் இருந்ததுன்னா கிடையாது. இந்த அளவுக்கு வசதிகள் கிடையாது. ஆனாலும் அவள் என்ன பண்ணுவான், ஒரு தபால் எழுதுறது, அடுத்த ஊருக்கு ஒருத்தர் அனுப்பிச்சு தகவல் சொல்கிறது, அந்த ஊரில் ஏற்பாடு பண்ணுறது, இப்படிலாம் எல்லாமே மேனுவலாக தான் மனுஷன் போய் போய் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் பண்ணி ஏற்பாடு பண்ணினான். இந்த யாத்திரைங்கிறது பெரியவாளுடைய யாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதுன்னா முதல்ல அந்த ஊருக்கு ஒருத்தர் போயிருப்பார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் அந்த கிராமத்தில் அடுத்து Periyava கேம்ப் பண்ணணும். அங்கே எங்கே கேம்ப் பண்ணணும், கோசாலையில் பண்ணலாமா, குளத்தங்கரையில் பண்ணலாமா, கிணற்றங்கரையில் பண்ணலாமா, இந்த ஜமீனுடைய தோட்டத்தில் தங்கலாமா, இதெல்லாம் அவர் பார்க்கணும். பார்த்து பார்த்து எல்லா வசதிகளும் அங்கே இருக்கான்னு தீர்மானித்த பிறகு தான் இந்த இடத்துல mahaperiyava இத்தனை நாள் கேம்ப் இருக்கான்னு மடத்திலேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாள். அப்போ தான் இங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாம் Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக வருவாள். இங்கே முடிஞ்சு போச்சு, ஹாஸ்பிட்டல் யாத்திரை முடிஞ்சு போச்சு. அடுத்து Periyava கிளம்ப போகிறார். கிளம்ப போகிறப்ப இந்த பத்து பேர் வந்தாளே, யார் பாதுகாப்புக்கு பத்து பேர் வந்தா இல்லையா, அவள் பத்து பேரும் வாபஸ் வாங்கிக்கணும். முடிஞ்சு போச்சு. இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் Periyavaலுக்கு ஜமீன்தார் ஏற்பாடு பண்ணார், ராஜா ஏற்பாடு பண்ணார், சாண்டோ ராஜா. இந்த பத்து பேரும் வாபஸ் வாங்கணும். ஒம்பது பேர் வாபஸ் வாங்கிட்டார். ஒம்பது பேர் வாபஸ் வாங்கிட்டார். பெரியவாட்ட சொல்லிட்டார், ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட இருந்ததுக்கு, உங்களுக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் உதவியாக இருந்தோம், உங்களோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைச்சது, எங்களுடைய சமஸ்தானத்தினுடைய ராஜா எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார் அப்படின்னு அந்த ஒம்பது பேரும் நமஸ்காரம் பண்ணி பெரியவாட்ட பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டார் சமஸ்தானத்துக்கு. ஏன்னா அவளுக்கு அங்கே வேறு டியூட்டி இருக்குது. Periyava கிளம்ப போகிறார். ஒரே ஒரு ஆசாமி போகல.
ஒரே ஒரு ஆசாமி பெரியவாட்டேருந்து போகலை, பெரியவாட்டே நிற்கிறார். அவர் பேர் என்ன தெரியுமா? சங்கர் சிவராம் பவார்னு பேர். நான் அவரை பற்றி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பவார் அப்படிங்கிற பேரில், சங்கர் பவாருங்கிற பேரில் இவரை பற்றி ஒன்று ரெண்டு அனுபவங்கள் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இவருக்கு மகாபெரியவாளை பிரிஞ்சு போகிறதுல இஷ்டம் இல்லை. இத்தனை நாள் இந்த மகானுக்கு நம்ம பாராவா, ஒரு காவலா, ஒரு பாதுகாப்பாக நம்ம இருந்திருக்கோம். இந்த மகான் இந்த இடத்திலிருந்து அடுத்த ஊருக்கு கேம்ப்பு போக போகிறார், யாத்திரை போக போகிறார். நாம் சமஸ்தானத்துக்கு திரும்ப வேண்டிய வேலை வந்தாச்சு. நாம் திரும்ப சமஸ்தானத்தில் என்ன பணியில் இருந்தோமோ அந்த வேலையில் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும், நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே இவர் வந்து சமஸ்தானம் போகிறதுல விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லைன்னா சமஸ்தானம் போய் வேலை செய்கிறது இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இந்த மகா பெரியவாட்டை இத்தனை நாள் இருந்ததுனால இந்த மகானை பிரிந்து செல்வதில் அவரோட மனசில் ஒரு வலி. இவர் பிரியக்கூடாது, இந்த மகான் கூடவே நம்ம இருக்கணும், இந்த மகான் கூடவே நம்ம யாத்திரை செய்யணும், நமது கடைசி காலம் முழுக்க இந்த மகான் கூடவே இருக்கணும் அப்படின்னு அவரோட மனசில் நினைக்கிறார். எத்தனை ஒரு நல்ல சிந்தனையும் நல்ல உள்ளமும் ஒரு நேர்மையான மனசும் இருந்தால் மட்டுமே இது போல் சிந்திக்க தோணும். இன்றைக்கி ஒரு இடத்துல வேலை செய்கிற ஒரு டெப்டேஷன் போடுவா அரசாங்கத்தில். ஒரு ப்ரைவேட் இடத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அங்கே போய் வேலை செய்ப்பான்னு அனுப்புவா. இல்லை எனக்கு இந்த இடமே பிடிச்சி போச்சு, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அந்த டெப்டேஷன் பீரியட் முடிஞ்சு கொடுத்தோன்னா திரும்ப எங்கே வேலை செஞ்சாலும் அங்கே கூப்பிடுவா, அங்கே போய் ஆகணும். அப்படிதான் வந்திருக்கார், சமஸ்தானத்துலேருந்து வந்திருக்கார். இந்த சங்கர் சிவராம் பவாருங்கிறவர் சமஸ்தானத்தில் வேலை செஞ்சவர், சாண்டூர் சமஸ்தானத்தில் ஒரு வேலையில் இருந்தவர். இங்கே வந்திருக்கார், வேலை முடிஞ்சு போய் திரும்ப போகணும். ஒம்பது பேரை போல் பத்தாவது அன்பரான இவரும் சமஸ்தானம் போகணும். ஆனால் போக விருப்பம் இல்லை. மகாபெரியவட்ட சொல்கிறார், பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். பண்ணிட்டு சொல்கிறார், நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் உங்கள் கூடவே எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசைப்படுறேன், உங்கள் கூடவே நான் இருக்கணும் அப்படின்னு தன்னோட மனசில் இருக்கிற விருப்பத்தை மகாபெரிவட்ட சொல்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.